தமிழ்ச் சங்கத்தில் வாழ்ந்த பல ஆன்மிக தலைவர்களுள் இராமலிங்கம் எனும் வள்ளலாரும் ஒருவர். உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர். இந்த உலகத்தில் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் பரவ வேண்டும் என்று கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று போற்றப்படுபவர். சிதம்பரம் இராமலிங்க அடிகள் பற்றிய பல சுவாரசியமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் இராமலிங்க அடிகளார் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு மருதூர் என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவர் ஒரு ஆன்மீகவாதி. பெற்றோர் பெயர் இராமையாபிள்ளை, சின்னம்மை. இவருக்கு மூன்று சகோதரர்கள், ஒரு சகோதரி. சகோதரர் பெயர் சபாபதி பிள்ளை, பரசுராமன், உண்ணாமுலை. சகோதரி சுந்தரம்மாள் ஆவார். இவருடைய தந்தை தமிழாசிரியராகவும் கணக்காளராகவும் இருந்தார். இராமலிங்கர் பிறந்த ஆறாம் மாதத்திலேயே தந்தையை இழந்தார். தாயார் குழந்தைகளோடு பொன்னேரி சென்று வாழ்ந்தார். பின்னர் குடும்பத்தில் பொருள் ஈட்டுவதற்காக அண்ணன் சபாபதி பிள்ளை சமயச் சொற்பொழிவு ஆற்றி வந்தார். அண்ணனுக்கு இராமலிங்க சுவாமிகளை பெரிய அளவில் படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசை. வள்ளலாரை காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் கல்வி பயில்வதற்காக அனுப்பி வைத்தார். இராமலிங்க சுவாமிகள் அங்கும் சரியாக படிக்கவில்லை. அவர் தன் வகுப்பு முடிந்தவுடன் அங்கே உள்ள கந்தகோட்டம் சென்று முருகப்பெருமானை வழங்குவார். ஒரு நாள் கந்தகோட்டம் முருகன் கோயிலுக்கு காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் சென்றார். அங்கே ராமலிங்க சுவாமிகள் முருகன் சன்னதி கோவில் முன்பு அமர்ந்திருந்தார். அப்போது ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்ற பாடலை மனம் உருக பாடிக்கொண்டிருந்தார். இவர் பாடுவதைக் கண்ட காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் அவர் பாடலை கேட்டு மெய் மறந்து நின்று ஆனந்த கண்ணீர் வடித்துவிட்டார். அவருடைய ஆன்மீக உணர்வை பார்த்தார். சிதம்பரம் சபாபதி பிள்ளையிடம், உனது தம்பி ஒரு தெய்வப்பிறவி. அவருக்கு சாதாரண உலகில் கல்வியே தேவையில்லை. இனிமேல் அவருக்கு தன்னால் கற்பிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பின்னர் ராமலிங்க அடிகளார் இறைவன் பணியில் ஆழ்ந்து பயணிக்கத் தொடங்கினார். அண்ணன் சபாபதிக்கு உடல்நிலை சரியில்லாத போனது. அந்த சமயத்தில் இராமலிங்க அடிகள் தான் ஆன்மீகச் சொற்பொழிவுக்கு சென்றார். அங்கு அவர் பாடிய தேவார பாடல்கள் மக்கள் அனைவரையும் கவர்ந்தது. இதை அறிந்த சகோதரர் இராமலிங்க அடிகளாரை படிக்க வற்புறுத்தாமல் அவர் போக்கிலேயே விட்டுவிட்டார். அதன் பிறகு இராமலிங்க அடிகளார் தன் இறைபணியில் ஆழ்ந்து பயணிக்கத் தொடங்கிவிட்டார். இவர் மொத்தம் நாற்பதாயிரம் பாடல்களை பாடியுள்ளார். அதில் இவர் இயற்றிய முதல் நூல் தெய்வமணிமாலை ஆகும்.
இராமலிங்கருக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பமில்லை. இருப்பினும் சகோதரன் வற்புறுத்தி திருமணம் செய்து வைத்தார். தாம்பத்திய உறவில் நாட்டம் இல்லாததால் துறவியாகவே வாழ்ந்து வந்தார். கடவுளின் பெயரில் செய்யப்படும் உயிர்ப்பலியை தடுத்து நிறுத்தினார். மக்களின் பசியை போக்குவதற்காக தருமசாலையை தொடங்கினார். சமய சமரச சுத்த சன்மார்க்கம், சத்திய ஞானசபை போன்றவற்றை நிறுவியுள்ளார். சமத்துவம், கல்வி, தியானம் போன்றவற்றை மக்களிடம் பரப்பினார். எல்லா மதங்களும் உள்ள உண்மையை ஒன்றே மட்டுமே போதிக்கின்றன. ஆதலால் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சுத்த சன்மார்க்கம் என பெயரிட்டார். சைவ சமயத்தில் சீர்திருத்தங்கள் செய்தார். இதனால் வள்ளலாரை கடுமையாக எதிர்த்தனர். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் என்று பாடியவர் வள்ளலார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழாம் ஆண்டு கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்தியம் ஞான தர்மசபை என்ற சபை அவர் நிறுவினார். இங்கே வரும் அனைவருக்கும் காலை மாலை இரவு மூன்று வேளையும் உணவு இலவசமாக வழங்கினார். இன்றைக்கும் இந்த வள்ளலார் தர்மசபை இலட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றி வருகிறது. தமிழ்நாடு அரசு குறைந்த விலையில் இந்த தர்மசபைக்கு உணவு வழங்கி வருகிறது. எதிலும் பொது சேவை நோக்கம் வேண்டும். பசி என்று வரும்போது ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கூடாது என்றார். மத வெறி என்று கருதாமல் உணவளித்தல் வேண்டும். வள்ளலார் பாடிய ஆறாயிரம் பாடல்களின் தொகுப்பேன் திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறார்கள். இவருடைய சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசு இரண்டாயிரத்து ஏழில் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. நம் தமிழ் சங்கத்தில் வாழ்ந்த பல ஆன்மீக தலைவர்களுள் வள்ளலார் முக்கியமானவர். உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையுடனும் வாழ வேண்டும் என்பதற்காக உதாரணமாக இருந்தவர். உலகத்தில் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் வளர வேண்டும் என்று கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவர் வள்ளலார். ஒரு நாள் அவர் ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதிக் கொண்டிருந்த பொழுது இரவு வேளையில் அவர் ஏற்றி வைத்திருந்த தீபம் அணைய தொடங்கியது. அப்பொழுது தீபத்தில் எண்ணெய் ஊத்துவதற்கு பதிலாக அவர் தண்ணீரை ஊற்றிவிட்டார். இருந்தும் அந்த தீபம் அணியாமல் சுடர்விட்டு பளிச்சென்று எரிந்தது. அங்கு இருந்த மக்கள் கண்டு வள்ளலாரின் ஆற்றலை எண்ணி வியந்தனர். ஒரு நாள் வள்ளலார் அவர் நண்பர்களுடன் இரவு வேளையில் நடந்து சென்றார். அப்பொழுது அங்கு வந்த கொள்ளையர் அவர்களை மடக்கி கொள்ளையடிக்க முயன்றனர். பின்னர் கொள்ளையர்களின் தங்கள் கையில் வைத்திருந்த ஆயுதங்களை வள்ளலார் மற்றும் அவரும் நண்பர்களே தாக்க முற்பட்ட பொழுது வள்ளலார் அந்த கொள்ளையர்களை பார்த்து கைத்தபடியே நிக்கட்டும் என கூறினார். அவர் கூறியபடியே கொள்ளையர்கள் கை அப்படியே நின்றுவிட்டது. கையை இறக்க முடியாமல் கொள்ளையர்கள் தவித்தனர். பின் கொள்ளையர்கள் வள்ளலாரிடம் இந்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டனர். பின் கொள்ளையர்களிடம் களவுகளிலே இருந்து விடுபட்டு நியாயமான முறையில் உழைத்து வாழுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். ராமலிங்க அடிகள் வடலூர் மக்களிட நிலங்கள் வாங்கினார். அந்த காலியிடங்களில் அவர் தர்மசாலையை தொடங்கினார். அவர் தர்மசாலைக்கு வருபவர்களுக்கு மூன்று வேளையும் உணவும் வழங்கப்பட்டனர். வள்ளலாரின் பன்முக ஆற்றல்கள்: ஒன்று. அருள் ஆசிரியர். இரண்டு. இதழாசிரியர். மூன்று. இறையன்பர். நான்கு. உரை ஆசிரியர். ஐந்து. சமூக சீர்திருத்தவாதி. ஆறு. சித்த மருத்துவர். ஏழு. சிறந்த சொற்பொழிவாளர். எட்டு. ஞான ஆசிரியர்.
ஒன்பது தீர்க்கதரிசி. பத்து நூலாசிரியர். பதினொன்று பசிப்பிணி போக்கிய அருளாளர். பன்னிரண்டு பதிப்பாசிரியர். பதின்மூன்று போதகாசிரியர். பதினான்கு மொழி ஆய்வாளர். தமிழ். யோகா, தியானம் போன்றவற்றில் அக்கறை கொண்டு ஞான நிலை அடைந்த வள்ளலார். அவர் உலக மக்கள் அனைவருக்கும் தக்க பல உயரிய கொள்கைகளை உலகத்திற்கு வலியுறுத்து சென்றுள்ளார். வள்ளலார் அவர்கள் அவரின் ஆன்மீக கொள்கை இன்றளவும் பரப்பப்பட்டு பின்பற்று வருகின்றன. பசித்த வயிறு கொண்ட ஏழைகள் மற்றும் பிற உயிரினங்களின் பசியை போக்குவது மிகப்பெரிய தொண்டாகும். இறைவன் ஜோதி வடிவில் ஆனவன். எனவே ஜோதியை தெய்வமாக நினைத்து ஒவ்வொருவரும் இறைவனை வணங்க வேண்டும். மனிதர்களுக்கு ஜீவகாருண்யம் செய்து இறைவனை அடைய வேண்டும். வழிபாட்டிற்காக கோவில்களில் எந்த உயிர்களையும் பலியிடக்கூடாது. வாழ்க்கையில் நம்மை அறியாமல் வந்த கெட்ட பழக்க வழக்கங்களை அழித்துவிட வேண்டும். இவைகள் வள்ளலாரின் பொன்மொழிகள். ஒரு மனிதன் தனது தெய்வ நிலையை அடைய அவன் சைவ உணவுகளையே உண்ண வேண்டும். இறைநிலையை அடைய விரும்புகின்ற மனிதர்கள் அசைவ உணவுகள், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களை அறவே நீக்க வேண்டும். நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக பயன்பாட்டிற்கும் ஏற்ற வகையான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் என்று வள்ளலார் கூறியுள்ளார். நாம் அன்றாடம் கீரை வகைகளான பொன்னாங்கண்ணி கீரை, தூதுவளை, கரிசலாங்கண்ணி, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை மற்றும் துவரம் பருப்பு இவை அனைத்தும் நம் சாப்பாட்டில் குறைந்த அளவிலேயே சேர்த்து உண்ண வேண்டும் என்பது வள்ளலார் அறிவுறுத்துகிறார். இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும். எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது. எல்லா உயிரினத்துடனும் அன்பு காட்ட வேண்டும், துன்புறுத்தக்கூடாது. சிறு சிறு தெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடக்கூடாது. சாதி மதம் எனும் மொழி என்று வேறுபாடுகள் கருதாமல் உணவு அளிக்க வேண்டும். கடவுள் ஒருவரே, அவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், மதவெறி இருக்கக்கூடாது. வள்ளலார் வளரும் பிள்ளைகளுக்கு வழங்கிய அறிவுரைகள்: நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே. தானங்கள் கொடுப்பவரே தடுத்து நிறுத்தாதே. மனம் மொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. ஏழைகளிடம் வயிற்றெரிச்சல் செய்யாதே. பொருளை பிச்சை எடுக்க பொய் சொல்லாதே. பிச்சை எடுப்போருக்கு இல்லை என்று சொல்லாதே. குருவை வணங்கி மாயாதை செய். பிறரை இளக்காரமாக பேசாதே. பிற உயிர்களிடமிருந்து அன்பு பாசம் கொள்க. வள்ளலார் இயற்றிய உரைநடை. ஒன்று மனுமுறை கண்ட வாசகம். இரண்டு ஜீவ காருண்யா ஒழுக்கம். இந்தியாவிற்கு உலகிற்கும் பல சேவைகளையும் தத்துவங்களையும் நல்ல பயன்களும் கொடுத்து சென்ற இராமலிங்க அடிகள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு இவ்வுலகை விட்டு இறைவனிடம் சேர்ந்தார். இந்திய அரசு இவரது சேவையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து ஏழு ஆகஸ்ட் பதினேழில் அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது.